Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வச்சு நம்ம வந்து ஒரு சாம்பார் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு நம்மளுக்கு வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வந்து நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். அதுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா சரி அளவுக்கு எடுத்து ஒரு உருளைக்கிழங்கு 2 கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறேன். நம்ம வந்து கட் பண்ணி நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வைக்கும் போது உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கருத்து போயிடும். அதனால தான் இந்த மாதிரி நான் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கிறேன். தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கிறப்ப நம்மளுக்கு வந்து அவ்வளோ வந்து உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் நம்மளுக்கு வந்து கருப்பாகாது. அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 8லேருந்து 10 வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன், சின்ன தக்காளியாக எடுத்து வச்சிருக்கிறேன். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் வரமிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 8 பூண்டு பல் வந்து எடுத்து வச்சிருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, மல்லித்தலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் வந்து நம்ம சாம்பார் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பருப்பில் தான் நம்ம பண்ண போகிறோம். நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டம்ளர் இருக்கிற மாதிரி நான் எடுத்து வச்சிருக்கிற பருப்பு. இப்போ இந்த பருப்பு வந்து நம்ம கழுவிட்டு வந்துடலாம். பருப்பு பார்த்தீங்கன்னா நம்ம கழுவிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற நம்ம எல்லாமே பொருள்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, காயும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் நான் போட்டிருக்கேன். இந்த டைமில் வந்து நான் சாம்பார் தூளும் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்துட்டு சாம்பார் தூளும் நம்ம இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சாம்பார் பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் போட்டு வைக்கிறதுல தான் நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட்டே வந்து நம்மளுக்கு அவ்வளோ நல்லா தூக்கி கொடுக்கும். ஸோ அதனால நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் வந்து போட்டுக்கிறேன். வேறு எந்த மசாலா தூளுமே நான் போட்டுக்கல. இப்போ வந்து காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். அப்புறம் நம்மளுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக ஆன மாதிரி இருக்கும் சாம்பார் வந்து. இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். போதும். காய் முழுங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ வந்து இதை வந்து அடுப்பு ஆன் பண்ணி நம்ம போட்டிருக்கிற காய்கறியெல்லாம் நம்ம வந்து சாம்பாருக்கு வந்து ரெடி பண்ணி நம்ம வச்சுட்டோம். இப்போ வந்து நான் மஞ்சத்தூள் மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நான் சேர்க்கல, உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இட்லிக்கு வந்து நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சிடலாம். இட்லிக்கு பார்த்தீங்கன்னா மாவு வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். உப்பெல்லாம் போட்டு நான் கலந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இட்லி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு நம்ம போட்டிருந்த காய்கறி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம்.
நான் வந்து தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் குக்கர் மூடியும் போட்டு நான் விசிலும் வைக்கிறேன். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து குக்கரில் வந்து வெளியே குக்கர் அந்த விசில் இருந்து தண்ணி வந்து நம்மளுக்கு ரொம்ப வந்து லீக் ஆகாது. அதனால இந்த மாதிரி மெத்தட் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்க உங்கள் வீட்டில். இட்லி தட்டில் நம்ம வந்து இட்லி துணி வந்து நம்ம போட்டுக்கலாம். இட்லி துணி பார்த்தீங்கன்னா நான் ஈரம் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இட்லி துணியை வந்து போட்டுக்கோங்க. நம்ம இட்லி தட்டில் இட்லி துணி போடுறப்போ எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா இப்படி துணியை வந்து இப்படி மடிச்சு விட்டுக்கோங்க. மாவு ஊற்றுவோம் பார்த்தீங்களா அந்த தட்டில், அதை வந்து நல்லா இப்படி தட்டிக்கோங்க. அப்போ தான் நம்ம மாவு ஊற்றுறப்போ நம்மளுக்கு வந்து இந்த துணி வந்து நம்ம அமுத்தி விடுறப்போ நம்மளுக்கு மாவு வந்து நம்மளுக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்த துணியை வந்து இப்படி நல்லா மடிச்சு விட்டுக்கோங்க. எல்லா பக்கமுமே துணியை வந்து இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கோங்க. மடிச்சு விட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமே சும்மா நம்ம கை வச்சு இப்படி இப்படின்னு தட்டினீங்கனாவே போதும், நம்மளுக்கு ஈக்குவல் ஆயிரும். இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றுறப்போ மாவு வந்து நல்லா கலக்கிட்டு ஊற்றுங்க. இட்லி பாத்திரம் பார்த்தீங்களா நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டில் நம்ம மாவு ஊற்றி வச்சிருக்கிறத நம்ம இட்லி குண்டால நம்ம வச்சுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். இன்னொரு தட்டுலையும் நம்ம மாவு ஊற்றிட்டு அதையும் வச்சுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். இன்னொரு இட்லி பிளேட்லையும் அதே மாதிரியே துணி போட்டுக்கோங்க. இதே மாதிரி துணி போட்டு நல்லா இந்த பக்கம் எல்லா பக்கமும் ஃபில் பண்ணிக்கோங்க. குக்கர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு விசில் வந்துருச்சு. இன்னும் ஒரு 3 விசில் வந்துருட்டும். நம்மளுக்கு அடுப்பு வந்து பக்கத்துலேயே இருக்கனால நம்மளுக்கு விசில் சவுண்ட் வந்து நம்மளுக்கு நல்லாவே கேட்கும். இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றுறப்போ சென்டராக பார்த்து இந்த குழியில் அந்த தட்டுக்குள்ளேயே பார்த்து ஊற்றுங்க. பார்த்தீங்கன்னா இட்லி தட்டில் நம்ம மாவெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் இப்போ நம்ம இட்லி தட்டெல்லாம் வச்சுட்டோம். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். ஒரு 8லேருந்து 12 நிமிஷம் போல் வைக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெந்துருச்சா நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சாம்பார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. விசில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 விசில் இதாக 4 விசில் வந்து நம்மளுக்கு வெயிட்டும் இப்போ அடங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்க காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு வெந்துருச்சு.
நம்ம போட்டிருக்கிற காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, மிளகா எல்லாமே போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே வெந்துருச்சு. அதே மாதிரி நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு விசில் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அதுலேருந்து தண்ணி லீக் ஆகுது அப்படின்னா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு வைங்க. இந்த மாதிரி விசிலில் வந்து தண்ணி லீக் ஆகாதுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட லீக்கே ஆகல பாருங்க. நம்மளுக்கு அப்படியே தான் இருக்குது. எப்படி நம்ம மூடி வச்சோமோ அதே மாதிரியே தான் நம்மளுக்கு குக்கர் மூடி இருக்குது. இப்போ தண்ணியை இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம கடைஞ்சிக்கலாம். நீங்கள் தண்ணியை இருத்துட்டு நீங்கள் கடையிறனாலும் கடையில, நான் தண்ணி வந்துட்டு ரொம்ப அதிகமாக இல்லாதனால நான் அப்படியே நான் வந்து கடைஞ்சிக்கிறேன். நான் ஒவ்வொருத்தங்க கடையிறப்ப பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு கடைவாங்க. ஸோ நம்ம இதை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கடைஞ்சிட வேண்டாம், ஒன்று ரெண்டாக இருக்க மாதிரி கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வாயில் படுற அளவுக்கு நீங்கள் வந்து கடைஞ்சிங்க அப்படின்னாவே போதும். கத்திரிக்காய் நீங்கள் ப்ளைனாக நீங்கள் சாம்பார் பருப்பு போட்டு நீங்கள் சாம்பார் வைக்கிறதுல வெறும் கத்திரிக்காய் நீங்கள் அப்படியே போட்டு நீங்கள் வச்சு கொடுக்குறப்போ நம்மளுக்கு குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து சாப்பிட மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பருப்பு நீங்கள் காய்கறியெல்லாம் போட்டு ஒரு விசில் விட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு குழந்தைங்க சாப்பிட்றப்போ அது காய் வந்து அவ்வளோ வந்து தெரியாத அவங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைஞ்சாச்சு. பருப்பு மற்ற கழுவிருங்க. கழுவிட்டு நம்ம தாளிச்சு விட்ருவோம். இது தாளிச்சு விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். எண்ணெய் வந்து நம்மளுக்கு சூடாயிருச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, நம்ம சாம்பாருக்கு வேக வச்சிருந்த காயெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக குக்கர் அலாசி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கர் அலாசி தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை நீங்கள் கொதிக்க வச்சுட்டு இறக்குறனாலும் இறக்கலாம், இல்லை இப்படியே நீங்கள் இறக்குறனாலும் இறக்கிக்கலாம். நான் வந்து ஒரு கொதி விட்டதுக்கப்புறம் நான் இறக்கிக்கிறேன். இட்லி பார்த்தீங்கன்னா ஊற்றி வச்சு ஒரு 8லேருந்து 12 நிமிஷம் போல் ஆயிடுச்சு, வெந்திருக்கும் இட்லி. இப்போ நம்ம வந்து மூடி எடுத்து நம்ம பார்த்துக்கலாம். ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பாருங்க, நல்லா ஒட்டவே இல்லை பாருங்க டூத் பிக்கில். இப்போ நம்ம இட்லியை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இட்லி வந்து நம்மளுக்கு நல்லாவே வெந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. கொஞ்சம் கூட அந்த டூத் பிக்கில் மாவு மாவாக இல்லை. இப்போ இந்த மாதிரி வெந்திருந்தாவே போதும். நம்ம இட்லியை வந்து நம்ம இறக்கிக்கலாம். இட்லி தட்டிலேருந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து இட்லியை மாற்றிக்கலாம். இட்லி வந்து நம்மளுக்கு சூடாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம இட்லிக்கு மேலே நம்ம வந்து லைட்டாக கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு தண்ணி தெளிச்சிட்டு நம்ம வந்து எடுக்கிறப்போ இட்லி வந்து அவ்வளோ நல்லா பூ மாதிரி வரும். நம்மளுக்கு கொஞ்சம் கூட அந்த இட்லி துணியில் நம்மளுக்கு வந்து இட்லி வந்து நம்மளுக்கு ஒட்டாது.
பாருங்க, இட்லி துணியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் உங்களுக்கு உங்கள் இட்லி துணியில் வந்து இட்லி ஒட்டுது அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு சாம்பார் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம மல்லித்தலை வந்து நம்ம தூவிக்கலாம். மல்லித்தலை தூவிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா உப்பு காரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாம்பார் ரெடி பண்ணுறப்பவே நான் உப்பு காரம்லாம் நான் போட்டிருப்பேன். இந்த டைமில் உங்களுக்கு உப்பு காரம்லாம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த காரமே போதுன்றனால நான் வந்து சேர்த்துக்கல. இப்போ இதை வந்து நம்ம இறக்கிடலாம். இட்லியும் நம்மளுக்கு சாம்பாரும் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சாம்பாரும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இதை வந்து அப்படியே நீங்கள் ஒரு பிளேட்டில் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான். நம்ம இட்லிக்கும் கூட நீங்கள் இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிடலாம், தோசைக்கும் நீங்கள் சாப்பிடலாம். ரெண்டுக்குமே வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் நீங்கள் வேக வச்சு நீங்கள் மசிச்சு கொடுக்குறப்போ நான் குழந்தைங்களுக்கு தெரியாமலே அவங்க சாப்பிட்ருவாங்க. நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ வந்து நல்லாயிருக்கும், காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போல் ரெசிபியை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.